அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் இந்த உயிரினுடைய மகத்துவத்தை எப்படி நாம் புரிஞ்சிக்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன தகவலை உங்களோட பகிர பரிமாறிக்கிறேன். என்னோடய பெயர் சங்கர், பிரம்மஸ்ரீ சங்கர். நம்மளுடைய உயிர் வந்து ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு மனித உயிரும், எல்லா உயிர்களும் வந்து சிறப்பானது. எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதமும் சிறப்பானது. ஆனால் அதில் வந்து ஒரு உயர்ந்த நிலை அடைஞ்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மானுட வாழ்வு. இந்த மானுட வாழ்வு இன்றைக்கி தற்போது வந்து எதை வச்சு வந்து தீர்மானம் பண்ணப்படுதுன்னா, அவருடைய மகத்துவம், அதனுடைய மதிப்பு வந்து எதனா எதை வச்சு தீர்மானம் பண்ணுறாங்கன்னா, நாம் வகிக்கிற பதவி, நாம் வச்சிருக்கிற பணம், இப்படி வச்சு தான் வந்து நம்முடைய உயிரும் உடைய மதிப்பு வந்து இந்த உடலினுடைய மதிப்பு வந்து தீர்மானம் பண்ணுது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாட்டினுடைய அதிபராக ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பாதுகாப்பு. சொல்லப்போனால் ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஏறக்குறைய ஆறு லட்சம் ரூபாய் ஏழு லட்சம் ரூபாய் செலவு மக்களுடைய பணத்தில் வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்போ அவருடைய உயிர் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு நாம் நினச்சிக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மக்கள் பிரதிநிதிகள் எல்லாரும் பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து ஒரு முதலமைச்சராக இருக்கிறாருன்னா அவருடைய உயிர் வந்து மிக உயர்ந்தது அப்படின்னு நாம் நினச்சிக்கிறோம். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் இருக்கிற எலன் மஸ்க் வந்து ரொம்ப பெரிய உயிர் இப்படிலாம் நம்ம நினச்சிட்ருக்குறோம். ஆனால் இந்த பூமியில் படைக்கப்பட்ட எல்லா மானுட உயிரும் மகத்தானது, மதிப்பு மிக்கது. இதை நாம் புரிஞ்சுக்கணும். நாம் வந்து பொருள் இல்லை, செல்வம் இல்லை, பதவி இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து நாம் இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணிக்கிறது தான். ஆனால் வள்ளுவ பெருந்தகை வந்து அன்றைக்கே சொல்லிட்டார். என்ன சொன்னார்? பிறக்கோக்கும் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்கட்கும். பிறப்பு என்பது எல்லா உயிர்களுக்கும் சமனானது. ஒரு மனுஷன் பிறக்கும்போது அவன் என்ன ஜாதின்னே அவனுக்கு தெரியாது, அந்த குழந்தைக்கு தெரியாது. அவன் என்ன மதம் என்ன ஜாதி எதுவுமே தெரியாது, என்ன மொழி அது கூட தெரியாது. அது வந்து ஒரு பிரம்மமாக இந்த பூமியில் வருது. ஆனால் இதை நாம் எடுக்கிற நாம் நம்முடைய பயன்பாட்டு மொழியில் வச்சுட்டு அவர்களுக்கு வந்து ஒரு மொழியை வந்து அவர்களுக்கு ஐடென்டிட்டியாக நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நாம் என்ன ஜாதியில் இருக்கணுமோ அந்த ஜாதியை வந்து அவர்களுக்கு வந்து ஒரு இதுவாக கொடுக்குறோம். எல்லாம் நடந்துகிட்ருக்குது. ஆனால் எந்த ஒரு மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சமாகப்பட்டது எத்தனை விதமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து இது பண்ணுதுன்னா, நம்முடைய உடம்புல இருக்கிற எல்லா செல்களும் வந்து சமனாகும், எல்லா உயிர்களுக்கும் சமனாகும். அதே மாதிரி இதனுடைய உடம்பினுடைய இயக்கம், இந்த அறிவுத்திறன், இது எல்லாமே அறிவுன்றது வந்து நாம் இந்த உலகத்தில் ஏற்படுத்திக்கிறது தான் அறிவுன்னு நாம் நினைக்கிறோம்.
ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம டாக்டருக்கு படித்தா டாக்டர் அறிவு அப்படின்னு நினைக்கிறோம், என்ஜினியருக்கு படித்தா என்ஜினியர் அறிவுன்னு நினைக்கிறோம். அதே வந்து ஒரு நாட்டை ஆட்சி ஆட்சி பண்ணுறதுக்கு எந்த விதமான படிப்பும் தேவையில்லை. அவர்களுக்கு ஒரு சில தகுதிகள் இருந்தால் போதும், அவர்கள் வந்து நாட்டை ஆளலாம். ஸோ இப்படி வந்து நாம் மனித இனம் தான் இதை தான் வந்து வச்சிட்ருக்குது. இது வந்து மனித மனத்தினுடைய விளையாடல் இது எல்லாமே. அதனால தான் இந்த பிரபஞ்சமாகப்பட்டது ஒவ்வொரு உயிரையும் பாதுகாப்பதில் வந்து அவ்வளவு வந்து சிரத்தை எடுத்துக்குது. ஒரு கருவில் வந்து ஒரு இது முட்டையை போட்டு, அதாவது ஒரு உயிர் உற்பத்தி ஆகணும், ஒரு மனித உயிர் வந்து உற்பத்தி ஆகணும் அப்படின்னா நாலு கோடி விந்தணுக்கள் அதற்காக வேலை செய்கிறது. நாலு கோடி விந்தணுக்கள் ஒரு கருமுட்டை. பெண்ணுக்கு வந்து பதினான்கு நாள், அதாவது பீரியட் ஆகி பதினாலாவது நாள் கருமுட்டை உற்பத்தியாகி வெளியில் வரும். ஆணுக்கு ஒரு வயசான வயது முதிர்ந்த ஒரு ஆண் பருவம் வந்த உடனே அவனுக்கு வந்து ஒவ்வொரு முறை அவனுடைய விந்தணு வந்து வெளிப்படுத்தும் பொழுது அவனுக்கு வந்து நான்கு கோடி அணுக்கள் வந்து அவங்ககிட்ட இருந்து வெளியில் வரும். இந்த நான்கு கோடி அணுவில் வந்து எந்த அணு ரொம்ப ஃபிட்டாக இருக்குதோ அந்த அணு தான் அந்த கருமுட்டையோடு போயிட்டு மேட் பண்ண முடியும். அது அதை தொலைச்சி உள்ளுக்குள்ளே போகுது. இதற்கு நாம் தலைப்புரட்டை எப்படி வந்து வாழை ஆட்டி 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 உள்ளே முந்துதோ அதே மாதிரி இப்போ ஆக்டோபஸ்லாம் நீந்துறது பார்த்திங்க அப்படின்னா அந்த கைகளை வந்து ஒரு உதச்சி முன்னே போகும். அதே மாதிரி இந்த விந்தணுவும் வந்து இந்த மாதிரி க்ரால் பண்ணி உள்ளுக்குள்ளே போகுது, அந்த கருமுட்டையை அடையுது. அந்த நிமிஷத்துலேருந்து செல் பிரிதல் அப்படின்றது உற்பத்தி ஆகுது. இதில் எந்த செல்லு கண், எந்த செல்லு மூளை, எந்த செல்லு வந்து இதயம், எந்த செல்லு, இதெல்லாம் நாமளாக சொல்கிறோம். இல்லை இல்லை இன்றைக்கி வந்து கரு வந்து நின் எந்த கரு நிந்ததான்றது கூட நமக்கு தெரியாது. அப்போது ஒரு ஒரு வாரம் ஒரு மாதம் தலை ஊற்றிக்கல, பீரியட் வரலன்னா தான் கரு வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தேகப்படுறோம், ஐயப்படுறோம். அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணுறோம். சரி, கரு உற்பத்தி ஆகிடுச்சு, நாமளா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், இல்லை இல்லை நீங்கள் வந்து மூளை முதல்ல உற்பத்தி ஆகணும், அடுத்தது கண் உற்பத்தி ஆகணும், அடுத்தது தலை உற்பத்தி ஆகணும். இதில் யாருன்னா சொல்கிறோமா? இதுக்கு இல்லை யாராவது வந்து மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்களா? இல்லை யாராவது வந்து இந்த கோடு வந்து எழுதி கொடுத்துருக்காங்களா? நம்ம உடம்புல இருக்கிற அந்த முட்டைக்கு, ஏ முட்டையே இந்த நேரத்தில் நீ வந்து இந்த வடிவாக மாறணும், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதுதான் வந்து இறைவனுடைய அறிவு, இயற்கை இறைவனுடைய அறிவு. இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும், நாம் ஒவ்வொருத்தரும் இந்த உயிரையும் உடலையும் இந்த வாழ்க்கையும் நாம் வந்து குறைச்சி மதிப்பிட மாட்டோம். இந்த இந்த இது புரியாததுனால தான் யாராவது வந்து ஒரு ஸ்டண்ட்டு எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக வந்து ஒரு வார்த்தைகளை சொல்லும் பொழுது அதில் மதிமழங்கி பணத்தை வச்சுட்டு ஒரு ம மனிதனை வந்து எடை போடுறது, நான் பதவியை வச்சு ஒரு மனிதனை எடை போடுறது. ஆனால் நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும் அவன் கடைசியில் சாகும்போது ஈக்குவல் ஆயிடுறான்ல. பிறக்கும்போதும் சமமாக இருப்பான், இறக்கும்போதும் அந்த மண்ணில் தான் தூக்கி போடுவாங்க. முதலமைச்சர் அப்படின்னா அவரை வந்து தங்கப்பேழையில் வச்சு பாதுகாக்கிறாங்களா என்ன? இல்லை ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரினா அவருடைய அவரை வந்து தங்கப்பேழையில் வச்சுட்டு அப்படியே பாதுகாக்கிறாங்களா? இல்லை. அந்த காலத்தில் வந்து முறை தெரியாத வாழ்ந்தவங்க கூட எகிப்து பிரமிட்லலாம் வந்து வச்சு பதப்படுத்தி வைக்கும்போது கூட அதுவும் வந்து அந்த உடலும் அழிஞ்சு தான் போயிருக்குது. குறிப்பாக இதில் வந்து இடைப்பட்ட ஒரு சில காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய அந்த பரிணாமம், அதாவது மனிதனுடைய அந்த சிந்தனை திறன், அந்த சிந்தனை திறன் மூலமாக சில மனிதர்கள் இங்கே வந்து இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற செல்களையே வந்து சத்தை வந்து சித்தாக மாற்றக்கூடிய கலையை கற்றார்கள். அதாவது எப்படின்னா, மனத்தை ஒடுக்கி அவர்கள் தவம் செய்யும் பொழுது சத்தாக இந்த உடம்பிலே இயங்கிய அந்த பொருளாகப்பட்டது சித்து அணுக்களாக மாறியது. அதுதான் சித்தர்கள்னு பேர். இதில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. சூட்சுமம் எப்படி அப்படின்னா மனோசக்தியும் இருக்குது, உடல் சக்தியும் இருக்குது. நம்முடைய உடம்புல ஒவ்வொரு செல்களும் பார்த்திங்க அப்படின்னா பாயிண்ட் செவன் வோல்ட் வந்து மின்சாரமே நம்மளுடைய ஒவ்வொரு செல்கள்லையும் இருக்குது. அப்போ ஒரு மனித உடலில் வந்து ஐம்பது ட்ரில்லியன் செல்கள் இருக்குன்னா அந்த ஐம்பது ட்ரில்லியன் செல்கள் இன்ட்டு பாயிண்ட் செவன் வோல்ட்டுன்னு போட்டுக்கோங்க. அவ்வளோ அளவுக்கு மின்காந்த ஆற்றல், இது எலக்ட்ரிசிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த மின்சார சக்தி நம்மளுடைய உடம்புல இருக்குது. அதற்கப்புறம் வந்து இந்த உடல் இயக்கம்லாம் வந்து ஒன்று ஒன்று மாறி இப்போ இந்த ரத்தங்கள் வந்து மேலே போகணும், கீழே வரணும், ஒவ்வொரு உறுப்புகளும் சரிவர இயங்கணும். இப்போ இந்த உடலுக்கு கிடைக்கிற அந்த சக்திகளை வந்து நல்ல விதமாக ஜீரணம் பண்ணணும். இதற்கு நுண்ணுயிரிகள்னு இன்னும் சொல்லக்கூடிய பாக்டீரியாக்கள், வைரஸ்கள், நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், வைரஸ்கள் நம்முடைய உடம்புல இருக்குது. இவைகள் எல்லாம் ஒரு சமூகமாக இந்த உடம்பிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் வந்து சூட்சுமம். அப்போ இதை வந்து கொடுக்கும் பொழுது நமக்கு யாராவது பேதம் பார்த்தா கொடுத்தாங்க. முதலமைச்சருக்கு வந்து தனியே வந்து ஒரு செல் பிரிவுகள், அவர்களுக்கு வந்து தங்கத்தில் செல்கள், இல்லை சாதாரண மனிதனுக்கு வந்து தகரத்தில் செல்கள், இதெல்லாம் கொடுத்தாங்களா என்ன? இல்லையே. அப்போ இந்த பேதம் உள்ள நம்மளுடைய நிர்வாகத்தில் தான் வந்ததே தவிர இயற்கை இறை நம்மளை படைக்கும்போது இப்படிப்பட்ட பேதங்களை அது கொடுக்கவே இல்லை. ஆனால் ஒரு முதலமைச்சராக ஆகிறோ அல்லது இப்போ பிரைம் மினிஸ்டராக ஆகிறவரோ முதன்மை மந்திரியாக தலைமை மந்திரியாக ஆகிறவரோ இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவர் வந்து எல்லா உயிர்களையும் வந்து சமமாக பாவிப்பார். ஜாதி மத பேதம் கொண்டு ஒரு கட்சியை வடிவமைக்கிறதோ, இல்லைக்கு தனக்கு வேண்டப்பட்டவன் வேண்டப்படாதவன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வேண்டாத இளாநாடி சேர்ந்தார் அப்படின்ற சொல்கிற மாதிரி எனக்கு இது வேண்டுதல் வேண்ட அப்படின்ற அந்த உணர்வுலாம் அவருக்கு இல்லாத ஒரு நிலை ஏற்படும். அதுதான் ஒரு இறைத்தன்மை. இப்போ அந்த காலத்தில் வந்து மக்களை காப்பாற்றுறவர்கள்லாம் அரசன்னு சொன்னாங்க. அரசன் அப்படின்னா என்ன அப்படின்னா, அரண் அப்படின்னா இறைவன். அப்போ ஒரு மனிதனை வந்து பதவியில் உட்கார்றவனை வந்து அரசு, பதவியில் யார் யாரெல்லாம் உட்கார்றாங்களோ அவங்க வந்து அரசாங்க ஊழியர்கள், அரசாங்கம், அரசு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்மை ஆள்பவர்களை அரசுன்னு சொல்கிறோம், அரசன்னு சொன்னாங்க. ஏன்? அவன் வந்து இறைவனுக்கு ஒப்பான ஒரு மனோநிலையை அவன் பெற வேண்டும். இவங்க வேண்டப்பட்டவங்க, இவங்க வேண்டப்படாதவங்க, இவங்க என்னுடைய கட்சி சார்ந்தவங்க, இவங்க என் கட்சி சாராதவங்க அப்படின்ற ஒரு மனோநிலையில் அவன் இருக்கக்கூடாது. பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரித்தாளும் சூழ்ச்சிகளை தான் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அது அப்பாற்பட்ட விஷயம். பட் இருந்தாலும் இந்த பூமியில் இப்போ வந்து நான் வந்து ஒரு தேசத்துக்கு வந்து ஒரு அதிபராக ஒருத்தர் ஆறாருன்னா அந்த தேசத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும், எல்லா ஜீவராசிகளும், எல்லா மனிதர்களும் நம்முடைய பிள்ளைகளாக எந்த ஒரு வேந்தன், எந்த ஒரு அரசன், எந்த ஒரு தலைமை நிர்வாகி அவர் சொல்கிறாரோ அவர் தான் உண்மையான பக்குவப்பட்ட தலைமை நிர்வாகி. ஆனால் இன்றைக்கி வந்து சூழ்நிலை மாறி போச்சு. சரி, இதை ஏன் நாம் இங்கே பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம மனிதர்களும் இந்த மாதிரியான பேதத்தை ஏற்படுத்தி கொண்டு இவர் எனக்கு வேண்டப்பட்டவர், எனக்கு வேண்டப்படாதவர் அப்படின்ற ஒரு பேதத்தில் நாம் இந்த இந்த முதன் மந்திரிகளெல்லாம் நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது தான் அங்கே தான் நாம் போய் மாட்டிக்கிறோம். தகுதி இல்லாத முதலமைச்சர்களை நாம் தேர்ந்தெடுத்துட்டு தகுதி இல்லாமல் வந்து ஒரு அமைச்சர்களை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது தான் நாம் வந்து மாட்டிக்கிறோம். சரி, ஏன் இப்போ இதை பேசுகிறோம் அப்படின்னா, இந்த வாழ்க்கையை பற்றியும் இந்த உயிரினுடைய மகத்துவத்தை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து சாந்தி சமாதான நிலவும் அன்பு நிலவும் எல்லா நிலவும். இன்றைக்கி வந்து என்ன ஒரு பிரச்சனை, இன்றைக்கி பாலியல் பிரச்சனைகள்லாம் ஏராளமாக வந்து ஓடிட்டுருக்குது. இது வந்து ஒரு ஆட்சியில் தான் நடக்குதுன்னா எல்லா ஆட்சியிலையும் தான் நடந்துகிட்ருக்குது. ஸோ அதனால் இந்த ஆட்சி சிறந்தது அந்த ஆட்சி சிறந்தது இல்லைன்ட்டு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அடிப்படையில் இது வருவதற்கான காரணத்தை நாம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்போது இங்கே இருக்கிற மனிதர்களுக்கு இந்த பிரபஞ்ச ரகசியம் என்பது துளியும் அவர்களுக்கு தெரிவதில்லை. அவர்கள் வந்து இந்த ஏட்டுச் சுரக்காயை படிச்சுட்டு அதில் வந்து வருகின்ற அந்த விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு ஆட்சி, கட்டமைப்பு, அதிகாரம் இந்த ஒரு சின்ன ஒரு சர்க்கிளில் குறுகிய வட்டத்தில் வந்து அவர்கள் மாட்டிக்கிறதுனால வர்ற வரியை வந்து எப்படி நாம் செலவு பண்ணணும், வர்ற வரியை எப்படி நாம் எல்லாருக்கும் கொடுக்கணும், இப்படியே பண்ணிடுறாங்க. இதற்கிடையில் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நாம் வளப்படுத்திக்கணும், எத்தனை தலைமுறைகளுக்கு வந்து சொத்து வேணுமோ அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் போயிடுறதுனால மக்களுடைய வரி பணமும் சரியாக வந்து மக்களுக்கு செலவு பண்ண முடியல, இவர்களுடைய உயிர் தன்மையும் என்னன்றது புரியல, குழந்தைகளை வந்து கற்பு நிலையோடு காப்பாற்றணுன்றதும் இவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கடைசியில் மக்கள் வந்து இவ்வளோ துன்பத்து நிலையில் ஆளாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடுறாங்க. இங்கே தான் வந்து நாம் இருக்குது. எனவே இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்தை நாம் எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படின்னா, பிரபஞ்சத்துடைய ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு தான் இந்த வாழ்க்கை என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர வேண்டும். அதே நேரத்தில் அரசாங்க பணிகள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநிலை ஒரு விஷயம். அது ப- பல மக்களுக்கு வந்து நாம் சேவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குதுன்றதையும் நாம் புரிஞ்சுக்கிட்டு நாம் நடந்தோம் அப்படின்னா, எந்த ஒரு அரசாங்க அதிகாரியோ அல்லது எந்த ஒரு முதல்வராக வருபவர்களோ அல்லது எந்த ஒரு பிரதம மந்திரியாக வருபவர்களோ இந்த மக்களுக்கு வந்து துரோகத்தையும்லாம் எடுத்துக்கிட்டு செய்ய மாட்டாங்க. அவர்கள் வந்து விருப்பு வெறுப்பு என்கின்ற அப் நிலைக்கு அப்பாற்பட்ட நிலையில் வந்து அவங்க இதுவாங்க. இதை மக்களும் புரிந்து கொண்டார்கள். ஆனால் நான் இந்த கட்சியை சார்ந்தவன், அந்த கட்சியை சார்ந்தவன், என் தலைவன் ஒரு தப்பு செஞ்சிட்டானா அது சரி, அடுத்த தலைவன் அது தப்பு செஞ்சானா அது தவறு அப்படின்ற மாதிரி இந்த வெறுப்பு வெறுப்பு நிலைகள்லேயே வந்து இந்த வாழ்க்கையை வந்து நாம் ஓட்ட மாட்டோம். ஒவ்வொருத்தரும் சத்திய தர்மத்தோடு நடந்து இந்த உயிரும் உடலும் எவ்வளவு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்ன்றதை உணர்ந்து நாம் வாழ ஆரம்பிப்போம். அதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம குழந்தைகளையும் உயிரினுடைய உண்மையை உணர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த உயிரை வந்து தேவையில்லாமல் பாழ்படுத்த மாட்டாங்க, இளம் வயதிலேயே சாக மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையெல்லாம் வரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா செல்ஃபோனை காதில் வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு தவறு நடந்ததுன்னா நம்ம இறந்து போகக்கூட கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்றது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி தான் எல்லா நிலைகள்லையும் ஒரு சாராயம் குடிக்கிறதோ ஒரு போதைப் பொருள் சாப்பிட்றதோ இந்த பொக்கிஷத்தை நாம் அழிக்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு அவங்களுக்கு வந்ததுன்னா அதெல்லாம் அவங்க செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அப்போது எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அடிப்படையில் இந்த ஜீவனை, இந்த உயிரை புரிந்து கொள்வதில் நமக்கு சிக்கல்கள் இருக்கின்றன. அந்த ஜீவனை வந்து நாம் ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பிரச்சனைகள்லாம் வரவே வராது. இன்றைக்கு இந்த நாட்டுகள் நாடுகளில் நடக்கின்ற இந்த ஏராளமான பிரச்சனைகள், பாலியல் பிரச்சனைகள், அதுவும் இளம் பெண்கள் கற்பழிப்பு போன்ற விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காது. அதே போல் ஒவ்வொருவரும் நமக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்ததுன்னா எப்படி, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வயது முதிர்ந்தவர்கள் பார்த்திங்க அப்படின்னா இளம் பெண்களை வந்து விரும்புகிற நிலைமை பார்க்குறோம். அது எதனால் வருது அப்படின்னா, இவர்கள் உண்மையை உணராமல் காம இச்சைகளுக்கு ஆளாகிறதுனால. இந்த காம இச்சை எதனால் வருது? தவறான காம சிந்தனைகளை வந்து உள்ளுக்குள்ளே நுகர்றதுனால வருது. அதே மாதிரி இந்த போதையின் பாதையில் போயிட்டாங்கன்னா வந்துடுது. இன்னொரு முக்கியமான போதை அதிகாரம்னு ஒன்று வந்ததுன்னா நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு அகங்கார மாயை வந்து வந்துடுறதுனால அதுவும் வந்து ஒரு காரணமாக இந்த இடத்துல வந்து அமையுது.
எனவே பிரபஞ்ச சக்தி, இறை சக்தி நமக்குள்ளே தான் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ நாம் வந்து தவறாக நடந்தோம்னா உடனே அது வந்து நமக்கு நோய்களை கொடுத்து நம்மை கொள்கிறது. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. தெய்வம் என்பது நம் உள்ளிலே இயங்குகின்ற அந்த மாபெரும் சக்தி. எனவே தான் பார்த்திங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு பணிகளை ஆற்றினவங்கெல்லாம் வந்து கடைசி காலத்தில் வந்து மிக கொடிய வியாதிகளெல்லாம் சாகிற போது அவர்கள் கொஞ்சம் உணரணும். இப்போ நமக்கு முன்னாடி இருந்தவங்களாம் எப்படி இறந்தாங்க, நமக்கு முன்னாடி இருந்தவங்களாம் எப்படி வாழ்ந்தாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இந்த தவறுகள் வந்து நிகழ்வதற்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு அதிகாரம் ஒன்று கிடைச்சிட்ட உடனே நம்மளை யாரும் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுறதுனால அதிகார துஷ்பிரயோகம் வரும்போது, அதே மாதிரி ஒரு அரசாங்க அதிகாரியாக ஒருவரும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரும்பொழுது அங்கே அவர்களுக்கு வந்து அழிவு ஆரம்பமாயிடுது. அதே நேரத்தில் அந்த பதவியை வச்சு பல பேருக்கும் அவர்கள் நன்மை செய்யும் பொழுது அவர்கள் தேவர்களாக, அவர்கள் நல்ல ஒரு அற்புதமான மனிதர்களாக மாறுகின்றனர். அந்த ஒரு எண்ணமே வந்து என்னாகும், அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல கெமிக்கல்ஸ் கெமி கெமிஸ்ட்ரியை வந்து உடம்புக்குள்ளே சுரக்க செய்து அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலையாகும். ஸோ இந்த மாதிரியான வாழ்ந்தவர்கள்லாம் இந்த உலகத்தில் கோடான கோடி நல்லவர்கள் சிறப்பாக ஆட்சி செய்து இந்த பூமியில் வாழ்ந்திருக்காங்க. அதே நேரத்தில் இன்றைய காலகட்டத்தில் இந்த போதையெல்லாம் வந்ததுனால மக்கள் வந்து கட்டுக்கடங்காத இது விஷயம்லாம் இருக்கிறதுனால சில தவறுகள் நடந்துட்டுருக்கிறது. எனவே ஜீவன் என்கின்ற இந்த சிவம், இதை நீங்கள் புரிந்து கொண்டு விட்டால் தவறுகள் என்றென்றும் நிகழாது என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.